இன்று கல்முனை வடக்கு பிரதேசத்தின் முன்னால் 31வது நாளாக இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. 31 நாட்களும் சொல்லொண்ணா துயரங்கள், மக்கள் படும் துயரங்கள் இறைவன் மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றான். மக்கள், ஏனையவர்களுக்கு கண்ணில்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், இப்போது அடிக்கின்ற வெயிலும் அதே மாதிரி, மழையும் அதே மாதிரி இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு என்ன பதில் இதுவரைக்கும் ஏன் சொல்ல முன்வரவில்லை அவர்கள்? என்ன காரணம்? இதற்கெல்லாம் யார் தடுக்கின்றார்கள்? தடுப்பவர்கள் யார்? ஏன், எதற்காக என்ற கேள்விதான் எங்களுக்கு எழும்பிக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், என்னத்துக்காக நாங்கள் இந்த மக்கள் போராடுகிறார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். சொல்லிவிட்டோம், என்ன குறை என்ன பிரச்சனை என்று நாங்கள் எல்லோரும் சொல்லிவிட்டோம். ஆனால் இருந்தும் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இந்த அனைத்து மக்களும் எங்களுக்கு எந்த அரசியலோ எந்த கட்சியோ எதுவுமே இல்லை. நாங்கள் போராடுகின்றோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் அனைத்தும் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பட வேண்டும். இந்த கல்முனை வடக்கு பிரதேசத்தில் நடைபெறுகின்ற அத்துமீறல்கள், அடக்குமுறைகள், எங்களுக்கான நிதி அனைத்தும் வழங்கப்பட வேண்டும். அத்துமீறல், அடக்குமீறல் எல்லாம் இல்லாமல் நாங்கள் சுதந்திரமாக இந்த பிரதேச செயலகத்தில் நாங்கள் எமது உரிமைகள் அனைத்தையும் பெற வேண்டும். ஏன் நாங்கள் புறக்கணிக்கப்படுகின்றோம்? காரணம் தமிழர் என்ற வகையிலேயா? இல்லது என்ன பணம் வசதி எதுவும் இல்லாத பட்சம் இப்படி நாங்கள் இருக்கின்றோமா என்ற கேள்வி கூட நாங்கள் நினைக்க வேண்டியதாக உள்ளது. காரணம், ஏனைய சமூகத்தவர்கள் அனைத்தும் பெற்றுக்கொள்கின்றார்கள். ஒரு சிறிய உதாரணம் கூட நாங்க சொல்றோம். இந்த பிரதேச செயலகத்தில் 300க்கும் மேற்பட்ட அதிகாரிகள், 29 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள் இவ்வளவு இருந்து கொண்டும் ஏன் எங்களுக்கு இந்த நிலைமை? கோரளைப்பற்று மத்திய மேற்கு பகுதிகளில் கூட 8 டிவிஷன் பிரிவு இருந்து கூட அதுக்குரிய சகல உரிமைகளும் வழங்குகின்றார்கள். ஏன் 29 டிவிஷன் இருந்தும் இந்த 300க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் இருந்தும் 33,000க்கு மேற்பட்ட மக்கள் தொகை இருந்தும் ஏன் அவர்கள் புறக்கணிக்கின்றார்கள்? அந்த நிதி ஒதுக்கீடு கூட எங்களுக்கு ஒரு வீதம், இந்த ஒரு வீதத்தை வச்சு எவ்வாறு இந்த மக்களுக்கு செயற்பட முடியும்? செயற்பாடுகள் இந்த பிரதேச செயலகத்தில் உள்ள குறைபாடுகள் செய்வதாக இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் எங்களுக்கு மொத்தத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து எங்களுக்கு சுயமாக இயங்க இந்த பிரதேசத்துல எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல், யாருடைய அதிகாரத்தின் கீழ் இல்லாமல் சுயமாக இயங்க நிதி காணி அனைத்தும் எங்களுக்கு கிடைக்கும் வரை நாங்கள் இந்த மழையோ வெயிலோ எத்தனை நாள் என்றாலும் இந்த மக்கள் போராடி கொண்டே இருப்பார்கள். இதுக்கு எந்த ஒரு முடிவுமே இல்லை. ஆனால் அம்பாறை மாவட்ட அதிகாரி அவர்கள் இதுவரை காலமும் நாங்கள் படும் கஷ்டங்களை, மக்கள் படும், அவருக்கு இதில் உரிமை உண்டு. இந்த மக்கள் படும் கஷ்டங்களை கண்கொண்டும் கூட ஒரு நாள் எங்களுக்கு பார்க்கவில்லை, கேட்கவில்லை. அது மிகவும் வருத்த வேதனைக்குரிய விடயம் எங்களுக்கு. நாங்கள் அவர்களிடம் அன்பாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் இதில் என்ன விடயங்கள் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய விடயங்கள் சிலவற்றையாவது நீங்கள் எடுத்து கூற வேண்டும். உங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள், தடை மீறல்கள் இருந்தாலும் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்களை நீங்கள் கட்டாயம் எடுத்து கூற வேண்டும். கூறுவீர்கள் என நாங்கள் இன்று 31வது நாளாக இன்று உங்களுக்கு ஒரு அன்பான பதிலை சொல்லி வழங்குகின்றோம்.
வணக்கம். நான் தாமோதரம் பிரதீபன். தற்போது நாங்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் முன்பாக தொடர்ச்சியாக இன்று 31வது நாளாகவும் இந்த பிரதேசத்திற்குட்பட்ட பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திலே இணைந்திருக்கின்றோம். 31 நாட்களாகியும் கூட இதுவரையிலே இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரோ அமைச்சினுடைய செயலாளரோ அல்லது உரிய அதிகாரிகளோ இதுவரை எங்களை வந்து சந்திக்கவோ எங்களுடைய குறைகளை கேட்கவோ இல்லை என்ற மனக்கசப்பு இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த மக்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாங்கள் எந்த ஒரு இனத்திற்கோ சமூகத்திற்கோ அல்லது யாருக்கும் எதிராக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறழ்வான சில கதை பேச்சுகள் ஊருக்குள்ளே உலாவுவதை நாங்கள் அறிகிறோம். அதே போன்று முகநூல் போன்ற பொது தளங்களிலும் கூட சில நபர்கள் இந்த விடயம் என்ன என்று அறியாமல் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடும் கூட நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். நாங்கள் கூறுகின்றோம், இது யாருக்கும் எதிரான போராட்டம் கிடையாது, யாருடைய உரிமைகளையும் பறிக்கின்ற போராட்டம் கிடையாது, யாருடைய எதையும் கேட்கின்ற போராட்டம் கிடையாது. மாறாக 93ஆம் ஆண்டு ஒரு பிரதேச செயலகமாக உருவாக்கப்பட்ட கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கான முழுமையான அதிகாரங்களை வழங்குங்கள் என்ற கோரிக்கையை வைத்தே நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கும் மாத்திரமல்லாமல் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பிரதேச செயலகமாக இயங்கக்கூடாது என்ற முனைப்போடு பலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர், அதே போன்று கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் போன்றவர்கள் தாங்கள் எழுதுகின்ற கடிதங்களை கல்முனை வடக்கு உபசெயலகம் என்று எழுதுகின்ற முயற்சி நிறுத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே மீண்டும் கூறுகின்றோம், இது யாருக்கும் எதிரான போராட்டம் கிடையாது. இந்த பிரதேச செயலகத்துக்கான உரிமைகளை அதிகாரங்களை முழுமைப்படுத்துகின்ற போராட்டம் மாத்திரமே என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
கல்முனை தமிழ் வடக்கு பிரதேச செயலகம் நீண்ட கால ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டு வருகின்றது. இந்த பிரச்சனை வந்து எத்தனையோ அரசாங்கங்கள் வந்தும் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாமல் இருக்கின்றது. இந்த நிர்வாக பொறுப்புகள் எல்லாம் அடக்குமுறையாக, அதுக்கு எதிராகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இந்த பேர் இந்த இதை செய்து கொண்டிருக்கோம். ஆகவே இந்த ஒரு இதுக்கு உரிய அமைச்சர்கள், ஜனாதிபதி இருந்து இந்த அமைச்சர்கள் உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு ஒன்றை தந்து இந்த மக்களுக்குரிய இந்த பிரதேச செயலகத்தை பெற்றுத்தருமாறு தயவாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
சென்ற மாதம் 24ஆம் தேதி ஆரம்பித்த இந்த போராட்டம் ஆரம்பித்து இன்று வரை 31 நாளாவது இந்த போராட்டம் நடந்து கொண்டு வருகிறது. இதுக்கான விமோசனம் எங்களுக்கு இதுவரை கிடைக்கப்படவில்லை. எங்களோட செயற்பாடுகள் எங்களுக்கு இதோட தீர்வு பெற்றுத்தர வேணும். நாங்கள் மற்ற இனத்தை நாங்கள் அழிக்கவோ அதுக்கு மோசம் செய்ய நாங்கள் இதை நாங்கள் போராட்டம் நடத்தவில்லை. எங்களோட கோரிக்கை எங்களோட உபபிரதேச செயலகம் என்று எங்கள் வார கடிதங்கள் அனைத்தும் உபபிரதேச செயலகமாக வருகின்றது. அதை நிறுத்தி இந்த 1983ஆம் ஆண்டு இந்த பிரதேச செயலகம் இந்த வட்டம் அறிவிக்கப்பட்டு இன்று வரை எங்களை பிரதேச செயலகம் இயங்கிக் கொண்டு தற்போது 2003ஆம் ஆண்டு எங்களோட பிரதேச செயலகம் வந்து இந்த உப பிரதேச செயலகமாக சில சில தரகர்களின் இடைநிலை காரணமாக எங்களோட பிரதேச செயலகம் வந்து உப பிரதேசமாக மாற்றப்பட்டு இது எங்களுக்கு கவலைக்குரிய விஷயமாகும். இது எங்களுக்கு வந்து இந்த பிரதேச செயலகத்தை வந்து தரமான எங்கள் அதாவது கணக்காய்வாளர் இல்லை. அது மட்டுமில்லை, அதிகாரங்கள் எங்களுக்கு இல்லை. அதாவது காணி அதிகாரம், நிதி அதிகாரங்கள் ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்ப கிள்ளிக்கிரையாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த 3 தசாப்த காலமாக எங்களோட பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரவில்லை. 30 நாளாகியும் எங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு உங்களுக்கு முடிவில்லை. எனவே இதுக்குரிய அரசு அதிகாரிகள் எங்கள் தமிழ் இந்த பிரச்சனை இனங்கண்டு இதுக்கு தீர்வை பெற்று தருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் சிவில் அமைப்புகள் தொடர்ந்து இதுக்கு ஒரு விமர்சனம் கிடைக்காவிட்டால் நாங்கள் அனைவரும் சமூகம் மட்டுமில்ல பொதுமக்கள் அனைவரும் வந்து நாங்கள் இதுக்கு மேற்கொள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இதுக்கு எங்களுக்கு நீதியை பெற்று தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.